இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா உப்புமா. வெயிட் வெயிட் வெயிட், உப்புமான்னு சொன்னதும் வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோவை முழுசாக பார்த்துட்டு உப்புமா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் யாரும் உப்புமாவை வெறுக்க மாட்டீங்க. இதில் தேங்காய் பாலில் செய்த உப்புமாவும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கும் பார்த்து தேங்காய் பாலில் உப்புமா செய்கிறது எப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் நம்ம ரவையை வந்து வறுத்துடலாம். வறுத்த ரவைன்னு இருந்தாலுமே நம்ம வந்து ரவையை வறுத்து செய்யும்போது இன்னும் கொஞ்சம் கூட நல்லா வரும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ரவையை வந்து நல்லா வறுத்துருங்க. ஒரு 3 மினிட்ஸ் வறுக்கும் போதே அந்த ரவை மாவு வந்து கலர் சேஞ்ச் ஆகும், லைட் ப்ரௌனிஷாக வரும். ஆனால் ரொம்ப கரிஞ்சிடவும் கூடாது. அதனால் பார்த்து கவனமாக ரவை மாவை வந்து வறுத்துடுங்க. இப்போ ஓரளவுக்கு நம்மளோட ரவை வந்து வறுபட்டாச்சு. பாருங்கள், அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி இப்போ கரெக்டாக இருக்குது. இனி நமக்கு ஒரு பேன் எடுத்துகிட்டு பேனை ஹீட் பண்ண வச்சிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிடுங்க. நான் கோகோனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். ஆயில் வந்து கொஞ்சம் கூல் சீசன் ஆனனால இங்கே வந்து கொஞ்சம் கட்டி ஆகிட்டு. ஓகே, இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இனி 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு இந்த சூடான எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். இந்த உளுந்தும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும்போது நம்ம கடுகு ஆட் பண்ணி கடுகை வெடிக்க விட்டுறலாம். கடுகு வெடித்து வந்ததும் இஞ்சி சின்ன ஒரு துண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு, அப்புறம் வெள்ளைப்பூடு, அதாவது கார்லிக் வந்து ஒரு 4 பல் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நிறைய பேருக்கு ஜிஞ்சர் கார்லிக் வந்து இதில் ஆட் பண்ணுறது பிடிக்காது. ஆனால் ஆட் பண்ணி பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது உப்புமாக்கு ரொம்பவே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இந்த டைமில் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். நல்லா வெங்காயத்துக்கு கூட முந்திரி பருப்பையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இனி நம்ம ஆட் பண்ண போகிறது வெஜிடபிள்ஸ், அதாவது கேரட்டு, பீன்ஸ். இந்த உப்புமாக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நான் இதில் கேரட் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஹாஃப் கேரட் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இனி கேரட் வந்து நல்லா இந்த வெங்காயத்துக்கு கூட வதங்கட்டும். உப்புமாக்கு தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம உப்பு வந்து ஆட் பண்ணிடணும். நான் 1/2 டீஸ்பூன் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டதுன்னா நம்ம பிறகு ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கிற கேரட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து உப்பு இங்கே ஆட் பண்ணுறேன். இனி நல்லா வதக்கி விட்டுருங்க. இனி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதில் ஆட் பண்ணிடுங்க.
இப்போ பெருங்காயத்தூள் இது கூட நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இனி நம்ம தண்ணி ஊற்ற வேண்டிய ஸ்டேஜ். நான் இங்கே 1 கப் ரவை எடுத்திருக்கேன். அதனால் 2.5 கப்பு தண்ணி, அதே கப்பில் 2.5 கப் தண்ணி வந்து ஆட் பண்ணுறேன். நம்ம எந்த கப்புக்கு எடுக்கிறோமோ அதே கப்பில் நம்ம தண்ணி மெஷர் பண்ணி விடும்போது உப்புமா வந்து நல்லா நீட்டாக வரும். இனி வந்து தண்ணி விட்ட பிறகு நான் பச்சை மிளகு போடுறேன். ஏன்னா அந்த ஸ்பைஸ் வந்து கொஞ்சம் தண்ணி கொதிக்கும்போது அந்த ஸ்பைஸும் கூட ஆட் ஆகும். இனி ஒரு பிஞ்ச் பெப்பர் பவுடர், அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், இவ்வளோத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இனி தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ நீங்கள் தண்ணி ஆட் பண்ண பிறகு உப்பு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா குறவாக இருந்ததுன்னா ஆட் பண்ணிடுங்க. இதுதான் உப்பு ஆட் பண்ணுறதுக்குள்ள கரெக்ட் ஸ்டேஜ். கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிடுங்க. இப்போது தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. இனி நம்ம ரவையை வந்து போட்டுடலாம் தண்ணியில். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரவை ஆட் பண்ணும்போது விடாமல் கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டாலும் அந்த மாவு வந்து கட்டி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து கரெக்டாக விடாமல் கிளறிட்டே இருந்தால் அந்த டெக்ஸ்சர் வந்து சூப்பராகவே வரும். பாருங்க, அப்படியே விடாமல் கிளறிட்டே இருங்க. இப்படி கிளறும்போது ஸ்டவ்வை சிம்லே வச்சு கிளறுங்க. இல்லைன்னா தண்ணி சீக்கிரம் வற்றி மாவு வந்து வேகாமல் இருந்துடும். அதனால் மாவு நல்லா வேகணும், அதே நேரம் தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் தண்ணி கொஞ்சம் வற்றி வரும்போது நான் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கூட டேஸ்ட்டு வந்து உப்புமாக்கு ரொம்ப கூடுதலாக இருக்கும். அப்போ இந்த தண்ணி வற்றும் போது அந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் கொஞ்சம் ஆட் பண்ணி விடுறது நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட உப்புமா வந்து ரெடி ஆயிருச்சு. லாஸ்ட்டில் நம்ம கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் மூடி போட்டு உப்புமாவை மூடி வச்சுருங்க. அப்படியே சூப்பரான உப்புமா வந்து தயார். இனி உப்புமா யாருமே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. இனி உப்புமா வேணும்னு கேட்பாங்க. இதுக்கு மேலே மல்லித்தழை தூவி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. 2 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அந்த நெய் மல்லியில் எல்லா ஸ்மெல்லும் அப்படியே சேர்ந்து சூப்பராக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் எல்லாருமே சொல்லுங்கள். நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.